திண்டுக்கல்லில் கல்லூரிகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டி நடைபெற்றது. மாநில அளவிலான இந்த போட்டியில் பதினாறு கல்லூரி அணிகள் பங்கேற்றன. இதில் திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் எஸ் பழனிசாமி மணிமண்டப திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று மணிமண்டபத்தை திறந்து வைத்தார். தொடர் மழை காரணமாக பாலாற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் ஆம்பூர் அருகே தோல் தொழிற்சாலை கழிவுநீர் கலப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் நிலத்தடி நீர் மற்றும் குடிநீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டத்தில் யானை வழித்தடத்தில் கட்டப்பட்டுள்ள முப்பத்தி ஐந்து தனியார் தங்கும் விடுதிகளை பதினைந்து நாட்களுக்குள் இடித்து அகற்றுமாறு மாவட்ட நிர்வாகம் ஆணையிட்டுள்ளது. அதே நேரம் இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக விடுதி உரிமையாளர்கள் கூறியுள்ளனர். சிங்கப்பூரைச் சேர்ந்த தொழிலதிபரான கென் ஜோங் தனது நிறுவனத்தில் பணியாற்றும் ஆனந்த் என்பவரின் குடும்ப விழாவில் பங்கேற்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வளையம்பட்டிக்கு வந்தார். அவருக்கு கிராம மக்கள் செண்டை மேளம் முழங்க அளித்த கோலாகல வரவேற்பு அனைவரையும் வியக்க வைத்தது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் தேனி மாவட்டம் சின்னமனூரில் அப்துல் கபூர் என்பவர் நடத்தி வரும் இனிப்பகத்தில் மொய் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி நேற்றைய விற்பனைத் தொகை முழுவதையும் அங்குள்ள உண்டியலில் வாடிக்கையாளர்கள் செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதியில் படைப்புழுக்கள் தாக்கத்தால் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் நெற்பயிர்கள் நாசமாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த படைப்புழுக்கள் ஒரே நாளில் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு நெற்பயிர்களை பாதிக்கும் ஆபத்து கொண்டது என கூறும் வேளாண் துறை அதிகாரிகள் விவசாயிகள் கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். கடலூர் அருகே இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த தம்பதியிடம் அஜித்குமார் என்பவர் நகையை பறிக்க முயன்றுள்ளார். இதில் இருசக்கர ஊர்தி கீழே சரிந்ததில் தம்பதியர் இருவரும் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். காயத்துடன் தப்பிச் சென்ற அஜித்குமாரும் அதே மருத்துவமனைக்கு நூற்றி எட்டு அவசர சிகிச்சை ஊர்தி மூலம் சிகிச்சை பெற வந்துள்ளார். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அவர் நகையை கொள்ளையடிக்க முயன்றபோது காயமடைந்தது தெரிய வந்ததை அடுத்து கைது செய்யப்பட்டார்.